சாவித்ரி, அவங்க பையன் மனோ, அதுக்கப்புறம் ரகு மூணு பேரும் படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. அந்த வண்டு துரத்திட்டு இருக்கிறாங்க, பயங்கரமா கடிச்சு வேற வைக்குது. மேல இருந்து பாத்துட்டு இருக்காங்க பாப்பா. என்னடா அது பாப்பாக்கு அங்க பாத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வர்றாங்க ராணி. அதுக்குள்ள இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னா, வாப்பா நம்ம ரூமுக்கு போலாம், ஐயோ சாமி தாங்க முடியலையே வலி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. கரெக்டா ராணி வந்து பாக்குறப்ப அங்க யாருமே இல்ல. ஏன் பாப்பாக்கா பாத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ரூமுக்கு வர்றாங்க மூணு பேரும். பார்த்தா அங்க தமன்னா மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. ஐயோ தமன்னா அப்படின்னு சொல்லிட்டு மனோ போய் தமன்னாவை எழுப்புறாங்க. தமன்னா எழுந்திருச்சு பாக்குறாங்க. செம்ம ஷாக்கு. இவங்களுக்கும் அது மாதிரி வண்டு கடிச்சிருக்கு, தமன்னாக்கும் அது மாதிரி வண்டு கடிச்சிருக்கு. என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரகு யோசனை பண்றாரு, இந்த ருத்ரா இந்த பொம்மையை அடக்குறேன் அடக்குறேன்னு சொல்லிட்டு எங்கதான் அடங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தமன்னாக்கு ஒரு போன் கால் வருது. எடுத்து பேசுறாங்க. யாருன்னா தாத்தாவை கொல்ல போனாங்க பாத்தீங்களா ரவுடி பசங்க, அவனுங்கள ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சு வந்துட்டா. அந்த ஆள் கால் பண்றான், மேடம் தாத்தாவை போட்டு தள்ளுறதுக்காக அனுப்பிச்ச ஆளுங்க எல்லாருமே வண்டு கடியால மயக்கம் போட்டு கிடக்குறானுங்க, பயங்கர கடிங்க, ஹாஸ்பிட்டல்ல ஏகப்பட்ட செலவு, கொஞ்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்க, ஆனா அவரை போட்டு தள்ள முடியலங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே என்னது அப்படின்னு பயங்கர ஷாக்கா கேக்குறாங்க தமன்னா. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க மனோவும் சாவித்திரியும். அதுக்கு ஐயோ உண்மை தெரியக்கூடாது, நம்ம ஏதாச்சும் ஒரு பொய்ய சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வலிக்குதுன்னு தமன்னா கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ரகு. போனை வை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அப்புறம் யோசனை பண்றாங்க. அந்த வீட்டுக்குள்ள பிளம்பிங் வேலை செய்யற மாதிரி ராணியை போட்டு தள்ள வந்தாங்க பாத்தீங்களா, அவனுக்கு சொன்னா பாருங்க, பேய் பங்களாக்குள்ள எங்களை அனுப்பிச்சு விட்டு எங்களை மாட்டி விட பாத்தியான்னு சொன்னாங்கல்ல, அதை நினைச்சு பாத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள சித்தார்த் வந்து தாத்தாவை கூட்டிட்டு போய் இந்த ரவுடி பசங்களா இந்த ஏரியால இருந்து இங்க இருந்தா வந்தானுங்களாமா, யார் அது எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியுமான்னு ஒரு இளநீ வெட்டுற அண்ணா கிட்ட போய் கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இங்க இதேதான் பிரச்சனையா இருக்குங்க, எப்ப பார்த்தாலும் அடித்தடி அது இதுன்னு தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ராணியை காமிக்கிறாங்க. ராணிக்கு இப்பதாங்க நிம்மதியா இருக்கு. எப்படியோ பாப்பா அக்கா பரமபதம் விளையாண்டு எல்லாத்து உயிரையும் காப்பாத்திருச்சு, எல்லாரும் சேஃப்னு அக்கா சொல்லிருச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிருஷ்ணவேணிக்கு கால் பண்றாங்க. எப்படிமா இருக்கிறா மல்லிகா அப்படிங்கிறாங்க. அவ தூங்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரகு ஒரு பிளான் பண்றாரு. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி கரெக்டா சொல்லணும், ஏன்னா வீட்டுல இருக்கவங்க இது மாதிரி அடிபட்டுதான் என்ன ஏதுன்னு கேட்பாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அதனாலதான் எல்லாம் பேனட் ஓட்டிருக்கோம் அப்படி மாதிரி ஏதாச்சும் சொல்லிடலாம், இல்லாட்டி தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரகு சாவித்திரி எல்லாம் பிளான் போட்டு வச்சுக்கிறாங்க. அடுத்தது தாத்தா வர்றாரு. சித்தார்த்தா கூட்டிட்டு வர்றாரு தாத்தாவை. வீட்டுல வந்து இறங்கினோடனே தாத்தா சொல்றாரு, இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டயுமே சொல்ல வேண்டாம், எல்லாரும் பயந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி தாத்தா சொல்ல அப்படின்னு வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம ராணி பாத்துறாங்க. இல்ல நல்லா இருக்கியா, என்னாச்சு, யாருக்கும் ஒண்ணும் ஆகல அப்படிங்கும் போது என்னடா இது இவளுக்கு எப்படி தெரிஞ்சது, சும்மா நீ கனவு கண்டுட்டு ஏதாச்சும் ஒண்ணு வளரிட்டு இருக்காது, லூசு லூசு அப்படின்னு திட்டாரு சித்தார்த். நீ ஸ்வீட் செஞ்ச போன இடத்துல அங்க ஏதோ தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க, அதுதான் ரெண்டு பேர்த்துக்கு காயம்னு சொன்னாங்க, எனக்கு மேனேஜர் போன் பண்ணி சொன்னாரு அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ இவ அதை கேட்டாளா அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தா நம்ம தாமரையும் தர்ஷினி ரெண்டு பேர் வர்றாங்க. தர்ஷினி அப்படியே கொஞ்சம் மயக்கமா இன்னும் கொஞ்சம் டவுசி இருக்கு அவங்களுக்கு, டவுசினஸா இருக்கு உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சு வந்து உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிற சித்தார்த் எல்லாருமே என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, நாங்க வந்துட்டு இருக்கவும் மயக்கம் போட்டு விழுந்துட்டா தர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராணி வந்து நினைச்சு பாக்குறாங்க, அந்த ஜடமுடிக்காரமா யாரு நீ தானே கூட்டிட்டு வந்த அந்த டீச்சரு அது மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதை நினைச்சு பாத்துட்டு இருக்காங்க. அப்பதாங்க வர்றாங்க தமன்னா. என்னாச்சு தமன்னா, பேனடு போட்டிருக்க என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்ல நானும் சித்தப்பா அத்தை மனோ எல்லாம் போயிட்டு இருந்தவங்க கார்ல ஒரு பையன் குறுக்கால வந்துட்டான், அதனால சடன் பிரேக் மனோ போட்டனால எங்களுக்கு எல்லாம் இப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் வந்துடுறாங்க. பாப்பா சொல்றாங்க, ஆமா இங்க காலையில இருந்து இங்க காணாம இந்த மாயான்னு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல அப்படின்னு. ஆஹா வச்சுட்டாடா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. தாத்தா பார்த்துட்டு ஆமா காணாமே, எங்க தமன்னா காணோம் அப்படிங்கிறாங்க. நான் தான் தாத்தா உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், ஆக்சுவலா அங்க பாம்பேல இருந்து ஒரு கால் வந்தது, அதனால அர்ஜென்டா கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராணிக்கு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. பாப்பா வந்து மாயா அந்த காலேஜுக்கு கால் பண்ண சொல்றாங்க. மாயா வேலை செய்யற காலேஜுக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர்லயும் போடுறாங்க. ராணி அந்த காலேஜ்ல பேசிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. என்ன தசு புசுன்னு பேசுறாங்க பாப்பா, என்ன பேசுறாங்க? அதுவா மாயான்னு ஒருத்தங்க அந்த காலேஜ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாமா, ஆனா இப்போ அங்க வேலை செய்யல, ஏன்னா அவங்க இப்போ உயிரோட இல்ல அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க ராணி. அப்ப வந்து இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ராணி கேக்குறாங்க, ஆமா ஏன் எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு. நீ சும்மா இரு, ஃப்ராடு ஃப்ராடு அப்படிங்க, இங்க பாரு ஃப்ராடு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா பார்க்க தாடிகாரா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு டவுட், நான் சொல்றேன் அதை கேளுங்க. எனக்கு அந்த அம்மா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே எதுவுமே சரியாவே நடக்கல, அதனால உடனே அவங்க காலேஜுக்கு கால் பண்ணி கேட்டேன். அது மாதிரி ஆளு மாயாங்கிற ஆள் ஒர்க் பண்ணாங்க, ஆனா இப்போ ஒர்க் பண்ணல, ஏன்னா அவங்க இப்போ உயிரோட இல்ல அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ்ல சொன்னாங்க அப்படின்னு ராணி சொன்னோடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கா இருக்கு. இது கேட்டு தாத்தா எனக்கும் டவுட்டா தான் இருக்கு தாத்தா, பொம்மை கொன்னவங்க தான் இங்க ஆள் இப்படி அனுப்பியிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சித்தார்த் சொன்னோடனே போச்சு போய் இவனை கடைசியில் நம்ம கிட்டே வர்றானுங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க தமன்னா. தர்ஷினியோட ப்ரொஃபசர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. தர்ஷினி எதுக்கும் உங்க ப்ரொஃபசர் கிட்ட சொல்லி பாத்திருக்க சொல்லு கேர்ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் போயிடுறாங்க. ஆனா இப்ப பாப்பா தமன்னா ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க. முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க தமன்னாவ. பாப்பா இந்த பொம்மை எல்லாத்தையும் காப்பாத்திட்டேன், இந்த ருத்ராவால பிரச்சனையானதான் மிச்சம் அப்படின்ட்டு இப்படின்னு திரும்பி பார்க்கும்போது பாப்பா முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு முறைச்சு பாக்குது பாரு குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து தமன்னா போயிடுறாங்க. தர்ஷினி அண்ணா உங்ககிட்ட தனியா கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சித்தார்த்த தனியா கூட்டிட்டு போய் பேசுறாங்க. சொல்லு தர்ஷினி என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணா மாயான்னு எனக்கு யாருமே தெரியாதுண்ணா அப்படின்னு சொல்றாங்க. என்ன தர்ஷினி சொல்ற? ஆமாண்ணா அங்க எல்லாத்து முன்னாடியும் சொன்னா எல்லாருமே பயந்துருவாங்கன்னு தான் நான் யாருக்கிட்டயுமே சொல்லலைன்னா அதான் உங்ககிட்ட சொல்றேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் என் கண்ட்ரோலை லூஸ் பண்ணிட்டேன்னா, யாரோ ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல இருந்தேன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுன்னா, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணது இவங்களை பத்தி சொன்னது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லைன்னா அப்படின்னு சொல்றாங்க தர்ஷினி. இதை கேட்டு பயங்கர ஷாக்ல தான் இருக்காரு சித்தார்த். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாப்பா இந்த படம் பாதியிலே பாத்துட்டு நிறுத்திட்டோம்ல, இப்ப பாரு டிவிலே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. அப்ப ராணி மட்டும் ரூம்ல இருக்காங்க. இந்த ரேகை பார்த்த அம்மா சொன்னதும் சரி, அதே மாதிரி நம்பூதிரி சொன்னதும் சரி, எல்லாமே ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. நம்பூதிரி சொன்னார்ல, இந்த உண்மையில பாதி விஷயம் தாமா எனக்கு தெரியும். சித்ரா பௌர்ணமியில பொம்மைக்கே தெரியாம பொம்மையை கண்டத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக எல்லாம் பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். பூஜை பண்றதுக்காக நேரம் குறிக்கிறதுக்காக நான் சோழியை போட்டுட்டப்போ ரெண்டு அதிர்ச்சியான சம்பவங்கள் உண்டாச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் வந்து ராணி நம்பூதிரிட்ட பேசுவார்ல, அதைத்தாங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டுல ஒண்ணு மட்டும் நான் இப்போ உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பிளாஷ்பேக்குள்ள ஒரு பிளாஷ்பேக் போகுது. நம்பூதிரி அந்த சோழியை உருட்டும் போது அவ கடவுள்கிட்ட வேண்டிட்டு அவர் வந்து சோழியை நம்பூதிரி உருட்டுறாரு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் சோழியை உருட்டுறப்போ பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாரு. பக்கத்துலயே அவர் சிஷ்யன் இருக்காரு. எந்த குருஜி இப்படி இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சோலைய உருட்டுறாரு. அப்பயும் வந்து பயங்கர ஷாக்கா பாத்துட்டு இருக்காரு. குருஜி என்னன்னு சொல்லுங்க குருஜி, என்னாச்சு அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பிரச்சனை ஒண்ணு இந்த சோழி காட்டி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னது குருஜி அப்படின்னு கேக்குறாங்க சிஷ்யன். பொம்மைக்கு கண்டம் தான் சொல்லிதான் நான் பூஜைக்கு நாள் குறிக்க போனேன். ஆனா அந்த வீட்டுல இருக்க இன்னொரு உயிருக்கும் ஆபத்து இருக்கு. மற்றொரு உயிரா யார் குருஜி அப்படின்னு கேக்குறாங்க. அதுதான் யாருன்னு தெரியல அப்படின்னு நம்பூதிரி சொல்றாரு. இதெல்லாம் போன்ல கேட்டுட்டு இருந்த ராணி சொல்றாங்க, என்னய்யா சொல்றீங்க, ரெண்டு உசுரா? அப்போ ஒரு உசுறு பொம்மைக்கா போச்சு, இன்னொரு உசுறு எது அதுதான் தெரியல, சோழி காமிக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீ இதெல்லாம் கேட்டிருந்தேன்னா பொம்மை கிட்ட பேசுறத நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்பூதிரி சொல்றாரு. ஆனா கடைசியில பொம்மை எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இதெல்லாம் யாருகிட்டையும் சொல்ல வேணான்னு கடவுள் மேல சத்தியம் வாங்கிட்டா அப்படின்னு சொல்றாரு நம்பூதிரி. சத்தியம் வாங்கினவ போய் சேர்ந்துட்டா, ஆனா சத்தியம் இன்னும் உயிரோட தான் இருக்கு. அந்த அந்த சத்தியத்துக்கான உண்மை காலம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தும். அதையும் நினைச்சு பார்த்துட்டு அடுத்தது பரமேஸ்வரி அம்மா சொன்னாங்கல்ல, அதையும் நினைச்சு பாக்குறாங்க. ஏன் நடக்கிறது யுத்த காண்டம் மாதிரி அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அப்ப இன்னொரு உசுருக்கு இனிமேல் தான் ஆபத்து வருமா, எப்படிக்கா காப்பாத்துறது அப்படின்னு பொம்மை கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க ராணி. என்னக்கா எனக்கு ஒண்ணுமே புரியல, மறைஞ்சிருக்க உண்மையை நானே கையில எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அது முப்பது நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்றாங்க. என்னக்கா இப்படி சத்தியம் வாங்கிட்டு போயிட்ட? அந்த சத்தியத்தை பத்தியே உண்மை எனக்கு தெரிஞ்சாதான் இன்னொரு உசுரை என்னால காப்பாத்த முடியும். வாக்கா வந்து என்னன்னு காட்டி கொடுக்க, என்ன ஏதுன்னு சொல்லுக்கா அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துலயே அந்த டைரி ஒண்ணு இருக்குதுங்க. அந்த டைரியில அப்படியே காத்துல அந்த பேஜ் அப்படியே திரும்பி திரும்பி போய்கிட்டு இருக்கு. அது ராணிக்கு தெரியல. பரமேஸ்வரி அம்மா சொன்ன மாதிரி யுத்த காண்டம்னு சொன்னாங்க. நீ என்னன்னு சொன்னாதானக்கு என்னால சொல்ல முடியும் அப்படிங்கும்போது காத்து பலமா அடிக்குது. என்னது இது இப்படி காத்து அடிக்குது, அக்கா ஏதாச்சும் சொல்ல வருதா அப்படிங்கும் போதே அந்த டைரி ஒண்ணு இருக்குல்ல, அது அப்படியே பேஜ் மேலே கீழே போயிட்டு இருக்கு. அதை பார்க்காம பேசிக்கிட்டு இருக்காங்க ராணி. சரி பேசாம விளக்க வச்சு அக்காவை கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க ராணி. அந்த சமயத்துல நம்ம பாப்பாவை காமிக்கிறாங்க. பாப்பா மெர்சல் படம் தான் பாத்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை பிறந்த அந்த குழந்தை இறந்துரும் பாருங்க, அந்த சீனை பார்த்துட்டு பாப்பாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் இந்த சீனுக்கும் ஏதாச்சும் உள்குத்து இருக்குமோ என்னமோ தெரியல. ராணி பொம்மை கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, உன்னை விளக்கு வச்சு கூப்பிட்டா நீ வருவேன்னு சொல்றேன்லக்கா, அதனாலதான் விளக்கு வச்சிருக்கேன், நீ வாக்கா அப்படின்னு கும்பிட்டு இருக்காங்க. ராணி ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொம்மையை காமிக்கிறாங்க. அந்த ருத்ரா வந்து நம்ம பொம்மையை அடைச்சு வச்சிருக்காருல அந்த இடத்த காமிக்கிறாங்க. ராணி நீ என்ன வேண்டினாலும் என்னால வர முடியாது ராணி, ஏன்னா இவன் அடைச்சு வச்சிருக்கான். நான் இதுல இருந்து விடுபட்டு வந்தா மட்டும்தான் உண்மையை உங்ககிட்ட சொல்ல முடியும். ஆக்சுவலா எங்க அடைச்சு வச்சிருக்காங்கன்னா ஒரு மண் பானைக்குள்ளதாங்க அடைச்சு வச்சிருக்காங்க பொம்மைய. என்னை கட்ட விட்டு விடுறான், நான் போகணும் போகணும் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க பொம்மை. இதோட இந்த எபிசோட் முடியுது.